காதல் என்பது வலியோ சாபமோ? வெகுநேரம் வேதிகா தூங்குறதையே ரசித்து பார்த்த மாதவன் அவளுக்கு போர்வையை போத்திட்டு அறையை விட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வெளியில போனான். தன் அறைக்குள்ள வந்த மாதவன் தன் குழந்தையை அணைச்சுக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சிருந்தான். காலையில கண்ணு விழிச்ச வேதிகா இரவு நடந்தத ஒரு பெருமூச்சோட நினைச்சு பார்த்தா. காலை வேலைகளை முடிச்சுட்டு எப்பவும் போல கிச்சனுக்கு போய் சமையல்கார அம்மாவுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல கிச்சனுக்கு வந்த உமா, வேதிகா வேதிகா, நீ போய் லதா கிட்ட குழந்தைய நான் கேட்டேன்னு வாங்கிட்டு வந்து குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுமா என்றாள் உமா. உமா சொன்னதை நம்பவே முடியாம சில மாதிரி நின்னுட்டு இருந்தா வேதிகா. என்ன அப்படி பார்த்துட்டு நிக்கிற? நான் சொன்னது உனக்கு காதுல விழலையா? போ போய் முதல்ல நான் சொன்னதை செய் அப்படின்னு அவளை ஏவி விட்டாரு உமா. உடனே ஆவலோட ஓடிப்போய் லதாவோட அரைக்கதவை தட்டிட்டு வெளியில நின்னா வேதிகா. அப்போ வெளியில வந்த லதா வேதிகாவை பார்த்து முகம் சுழிச்சா. என்ன காலங்காத்தால ஓ முகத்துலதான் நான் முழிக்கணுமா? சே, சரி சரி, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு எரிஞ்சு விழுந்தா லதா. அவ பேச்சுல கொஞ்சம் தடுமாறின வேதிகா, இல்லைங்க இல்லைங்க மேடம், அது அது வந்து குழந்தைய அம்மா எடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு தயங்கி தயங்கி சொன்ன நிறுத்தவளோட, அந்த சனியை என்கிட்ட இல்ல அப்படின்னு வெடுக்குன்னு சொன்னா. என்னது சனினா அப்படின்னு சொன்னவனுடைய முகம் சுருங்கி போச்சு. அதை பார்த்த லதா, என்னடி என்னமோ நீ பெத்த பிள்ளைய நான் திட்டுற மாதிரி முகத்தை இந்த காட்டு காட்டுற என்றவள், அந்த குழந்தை என் புருஷன் கிட்ட இருக்கு, நான் அவர் வரும்போது கொண்டு வர சொல்றேன், இப்போ நீ கிளம்பு அப்படின்னு வேதிகாவோட முகத்துல அடிச்சது மாதிரி தன்னோட அரைக்கதவை சாத்தினா லதா. கண்கள்ல கண்ணீரோட கிச்சனுக்கு போய் வேதிகா உமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு வேலையை கவனிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைய குளிப்பாட்டிட்டு எடுத்துட்டு வந்த மாதவனும் குளிச்சிருந்தான். அதை கண்ட உமா சிரிச்சபடி, என்னடா மாதவா, குழந்தைய நீ குளிப்பாட்டியா இல்ல நீ குளிச்சிட்டியாடா என்று சிரித்தபடி கேட்டார். அடையாமா நீங்க வேற, இவனை குளிப்பாட்டுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னவன் கிட்ட இருந்து ஆதவ வேதிக்காவை கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருந்ததை பார்த்து ஆயம்மா ஆயம்மா அப்படின்னு கூப்பிட்டபடி அவனுடைய பிஞ்சு கைகளை தன்னோட அம்மா பக்கம் நீட்டவும் அந்த குரல்ல தன்னை மறந்து குழந்தைய ஏக்கமா பார்வையா பார்த்தா வேதிகா. அதை கண்ட மாதவனுக்கு வேதிகாவை பார்க்கறக்கே பாவமா இருந்தது. மாதவன் தன் தாய் உமாவை பார்க்க அவளுமே வேதிகாவை பாவமா தான் பார்த்துட்டு இருந்தா. அடுத்த வினாடியே குழந்தைய மாதவன் கிட்ட இருந்து வாங்கி வேதிகா கிட்ட கொடுத்தா உமா. குழந்தைய ஆசையா வாங்கிக்கிட்ட வேதிகா குழந்தைய தலை முதல் கால் வரைக்கும் ஏக்கத்தோட தொட்டு பார்த்தா. குழந்தையும் தன்னோட தாயை கட்டிக்கிட்டு ஆயாமா ஆயாமா அப்படின்னு வேதிகாவோட கன்னத்துல தன்னோட ஈர உதடுகளை பதிச்சுது. அந்த பிஞ்சு குழந்தையோட ஈரம் பதிச்ச உதடுகளை உணர்ந்தவ கண்கள்ல ஆனந்த கண்ணீரோட குழந்தைய இறுக அணைச்சுக்கிட்டா. அந்த காட்சியை பார்த்த உமாவோட கண்கள்லையும் கண்ணீர் வந்து நின்னுச்சு. அப்போ அங்க வந்த கல்பனாவும் லதாவும் குழந்தையையும் வேதிகாவையும் பொறாமையோட பார்த்துட்டு நின்னாங்க. வயலுக்கு போக கிளம்பி வந்த ராஜாங்கம் குழந்தையோட வேதிகா நின்னதை பார்த்தவரு தன்னோட மனைவி உமாவை பார்த்து பெருமையோட சிரிச்சாரு. கணவனுடைய பார்வை உணர்ந்த உமாவும் அழகா புன்னகைச்சா. இதையெல்லாம் கவனிக்கும் மனநிலையிலேயே வேதிகா இல்லை. அவளுக்கு இப்போ தன்னோட பையன் தங்கிட்ட இருக்கிறதையே சொர்க்கமா நினைச்சா. குழந்தை இருக்கிறோம் இந்த சில நிமிடங்களை தவிர தவறவே விடக்கூடாது அப்படிங்கிற மட்டும் நினைச்சு குழந்தைய ஆசை தீர கொஞ்சினபடி ஆதவுக்கு உணவை ஊட்டி விட்டா வேதிகா. அங்க வந்த ரெண்டு இருவருடைய பாச போராட்டத்தை அமைதியோட வேடிக்கை பார்த்தபடியே எல்லாரும் காலை உணவை சாப்பிட்டாங்க. அங்க அப்ப சாப்பிட வந்த ராஜியும் வேதிகாவையும் குழந்தையும் கவனிச்சபடி காலை உணவை சாப்பிட்டு தன்னோட அண்ணன் கூட காலேஜுக்கு கிளம்பினா. எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் குழந்தை காலை உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆதவ உமா கிட்ட கொடுத்தா வேதிகா. குழந்தைய கொடுக்கும்போது வேதிகாவோட கண்கள்ல நன்றியை பார்த்தா உமா. குழந்தைய வாங்கின லதா உமா கிட்ட இருந்து குழந்தைய வாங்கிக்கிட்டா. அவளும் அவ வேலையை கவனிக்க போனா. குழந்தைய வாங்கின லதா தன்னோட அம்மாவை தேடி போனா. கல்பனாவும் மகளோட வருகைக்காக தான் காத்துட்டு இருந்தா. அம்மா என்று கோவத்தோட குழந்தைய தூக்கி வந்த மகளை அவளுமே கோவத்தோட தான் எதிர்கொண்டா. இந்தாமா, இவனை நீயே பிடிச்சுக்கோ, நானும் இவன்கிட்ட பாசமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா இவன் ரொம்ப துரு துருன்னு இருக்கான். என்னோட ட்ரெஸ் எல்லாம் இவனை தூக்கி தூக்கியே கலைஞ்சு கசங்கி போச்சு, கடுப்பா இருக்குமா என்றவரிடமிருந்து குழந்தைய வாங்கின கல்பனா, உனக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் புத்தி மட்டும் வரப்போறதே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வேதிக்காவை பார்த்தல்ல, அந்த குழந்தை மேல பெத்த அம்மா மாதிரி பாசம் காட்டுறா. எனக்கு என்னமோ அவளும் நல்லா நடிக்கிறாளோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொன்னா கல்பனா. ஆனா லதா யோசனையோட, அதெல்லாம் எனக்கு அப்படி தோணலமா, என்னமோ பெத்த அம்மா மாதிரி அவ பாத்துக்கிறான்னு தான் தோணுது என்றாள் லதா. அதை கேட்ட கல்பனா, என்னமோடி நீ உன் வாழ்க்கைய தொலைச்சிட்டு இருக்கியோன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது என்றாள் கவலையோட. அப்போ கல்பனாவோட அரைக்கதவு தட்டப்படுற ஓசை கேட்டு தாயும் மகளும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
இந்த நேரத்துல யாரா இருக்கும் அப்படின்னு நினைச்சபடி கதவை திறந்தா கல்பனா. அங்க உமா நின்னுட்டு இருந்தா. உமா நின்னுட்டு இருந்ததை பார்த்த கல்பனா, அண்ணி என்ன நீ, வாங்க நீ, என்ன இவ்வளவு தூரம் போன் பண்ணிருந்தா நானே உங்களை பார்க்க கீழே வந்திருப்பேனே அப்படின்னு சொன்ன கல்பனாவை ஒதுக்கியபடி லதாவை பார்த்தா உமா. ஓ லதா, நல்ல வேளை நீயும் இங்கதான் இருக்கியா? எங்க நீ இந்த விஷயத்த சொல்றதுக்காக நானும் உன்னோட ரூமுக்கு வரணுமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேளை நீயே இங்கதான் இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ள வந்த உமா ரெண்டு பேரையும் பார்த்து, நாளைக்கு லதாவோட உடல்நிலைய பரிசோதிக்க டாக்டர்கிட்ட போலாமா என்றாள். லதாவை செக் பண்ணி ஒரு மாசம் ஆயிடுச்சு. அந்த ஸ்ரீதர் டாக்டர் அவர் இங்க தானே இருக்காரு, அவர் தானே லதாவோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை பாக்குறவரு. நம்ம நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் சரியா? நான் மாதவன் கிட்ட இன்னைக்கு சாயங்காலம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னவ மற்றவர்களுடைய பதிலை எதிர்பார்க்காம கல்பனாவோட படுக்கையில விளையாடிட்டு இருந்த குழந்தைய எடுத்தபடி, குழந்தை கொஞ்ச நேரம் எங்கிட்டு இருக்கட்டும் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் கிட்ட போய், ஆதவ் கண்ணா பாட்டிட்ட கொஞ்ச நேரம் இருக்கியா அப்படின்னு கைகளை நீட்டி கூப்பிட்டவர்கிட்ட பொக்கை வாய் சிரிச்சபடி அவர்கிட்ட தாவிச்சு குழந்தை. குழந்தைய சிரிச்சுக்கிட்டே எடுத்துக்கிட்டு வெளியில போன உமாவை பேய் அறைந்தது போல அம்மாவும் மகளும் பார்த்துக்கிட்டே நின்னாங்க. முதல்ல சுயநினைவுக்கு வந்த லதா, அம்மா இப்போ என்னம்மா பண்றது? அந்த டாக்டர் ஸ்ரீதர் மறுபடியும் பொய் சொல்லவே மாட்டேன்னு போன தடவை நம்மளுக்கு கண்டிப்பா சொன்னாரே, இப்போ இந்த தடவையும் அவர்கிட்ட போனா கண்டிப்பா அவர் உண்மையை சொல்லிடுவாரே, இப்போ நாம என்னம்மா பண்றது அப்படின்னு கவலையோட கேட்டா லதா. கல்பனாவுக்குமே அதே கவலை இருந்தது. ஆனா இந்த பிரச்சனைய சமாளிச்சே ஆகணும், இப்போ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சபடியே அறையில குறுக்கும் நெடுக்குமா நடந்தா கல்பனா. அந்த ஸ்ரீதர் டாக்டர் போன் நம்பர் உன்கிட்ட இருக்கா லதா அப்படின்னு கேட்ட கல்பனாவை பார்த்து, ஓ இருக்கேம்மா அப்படின்னு சொன்னா மகள். சரி அவருக்கு போன் போட்டு கொடு, நான் பேசுறேன் அப்படின்னு சொன்ன கல்பனாவுக்கு ஸ்ரீதரோட நம்பரை அவளுடைய செல்போன்ல போட்டு கொடுத்தா லதா. மறுபக்கம் Sridhar, hello doctor Sridhar here அப்படின்னு குரலுக்கு, ஹலோ நான் கல்பனா பேசுறேன் டாக்டர், லதாவோட அம்மா அப்படின்னு சொன்னவகிட்ட, எந்த லதா எந்த கல்பனா அப்படின்னு ஒரு வினாடி யோசிச்ச ஸ்ரீதர், ஓ நீங்களா, என்ன விஷயம்? எந்த விஷயத்திலும் இனி என்னை தொல்லவே பண்ணக்கூடாதுன்னு நான் அன்னைக்கே வார்ன் பண்ணி தானே அனுப்பினேன், இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்ட ஸ்ரீதர் கிட்ட, கடைசியா ஒரே ஒரு உதவிக்காக தான் போன் பண்ண டாக்டர் அப்படின்னு சொன்னா கல்பனா. எதுவா இருந்தாலும் இனி உங்க விஷயத்துல நான் பொய் சொல்ல முடியாதுங்க, சும்மா சும்மா என்னை தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ண முயன்ற ஸ்ரீதரை, பொய்யெல்லாம் சொல்ல வேண்டாம் டாக்டர், நீங்க உண்மையை மட்டும் சொன்னா போதும் அப்படின்னு கேட்ட குரல்ல போனை வைக்காம திகைச்சு போய் இருந்தாரு ஸ்ரீதர். என்னது உண்மையா? நீங்க உண்மையெல்லாம் கூட பேசுவீங்களா அப்படின்னு நக்கலா கேட்டவரு, சரி சரி சொல்லுங்க, நான் என்ன உண்மைய நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டாரு ஸ்ரீதர். இங்க பாருங்க டாக்டர், நீங்க இதுக்கு முன்னாடி எங்களுக்கு நிறைய பொய் சொல்லி நிறைய உதவி பண்ணிருக்கீங்க. ஆனா அந்த உதவிக்கு உங்களுக்கு நாங்க நிறைய பணம் கொடுத்துட்டோம். இப்போ நீங்க சொல்ல போற கடைசி உண்மைக்கும் சேர்த்து நான் பணம் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தினா கல்பனா. நீங்க இன்னும் என்ன உண்மைய நான் சொல்லணும்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்ன ஸ்ரீதர் கிட்ட, லதாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னு சொல்லிடுங்க டாக்டர் என்றாள் கல்பனா. அதை கேட்ட ஸ்ரீதருக்கு தலையே சுத்துச்சு. என்னது உடம்பு சரியாயிடுச்சுன்னு சொல்லணுமா அப்படின்னு நக்கலா கேட்டு சிரிச்சாரு ஸ்ரீதர். நீங்க என்ன போய் சொல்லிருக்கீங்கன்னு உங்களுக்கு நினைவிருக்கா என்று கேட்டார். எதிர்முனையில கல்பனா ஒரு பெருமூச்சு விட்டபடி, நினைவிருக்கு டாக்டர் என்றாள். உம் நினைவு இருந்தா சரிதான். நீங்க சொன்ன போய் உங்க பொண்ணுக்கு கேன்சர்னு, அது இப்போ இவ்வளவு சீக்கிரத்துல சரியாயிடுச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? கொஞ்சம் லாஜிக்கோட யோசிங்க மாமா, சும்மா என்னோட டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு போனை வைங்க அப்படின்னு சொன்னவர்கிட்ட, சார் நீங்க சரியாயிடுச்சுன்னு மட்டும் சொல்லுங்க சார், அது போதும், அவங்கள நம்ப வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்ன கல்பனா கிட்ட, என்னமோ பண்ணி தொலைங்க, உங்க கூட சேர்ந்து ஒரு நாள் நாளும் நல்லா மாட்டிக்க போறேன் அப்படின்னு புலம்புனபடி போனை வச்சாரு ஸ்ரீதர். மறுபக்கம் போனை அணைச்ச கல்பனா லதாவை பார்த்தா, என்னம்மா நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு குணமாயிடுச்சுன்னு சொன்னா என்னோட அத்தையும் புருஷனும் நம்புவாங்களா என்ன அப்படின்னு கவலையோட கேட்டவளை பார்த்து, நீ சொல்றது பாதிக்கு பாதி சரிதான் லதா, குணமாயிடுச்சுன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க தான். ஆனா அவங்கள நம்ப வைக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இப்போ இப்போ நம்மளுக்கு அதை விட்டா வேற வழியே இல்ல லதா. இன்னுமே உனக்கு நோய் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா மாதவன் உன் பக்கத்துல கூட வரமாட்டான். அவன்கிட்ட நீ எப்பவுமே காதலை எதிர்பார்க்கவே முடியாது. வெறும் இரக்கம் மட்டும்தான் உனக்கு அவன்கிட்ட இருந்து கிடைக்கும். பரவாயில்லையா? ஐயோ அம்மா அப்படின்னு சொன்னவகிட்ட, ம் அதனாலதான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். இப்போ உனக்கு பரிபூர்ணமா குணமாயிடுச்சுன்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், இனி அவ உன்னை தேடி மனைவியா பாப்பான், அவன் உன்கிட்ட வருவான். சப்போஸ் அவன் உன்கிட்ட நெருங்கி வராம இருந்தாலும் உமா அண்ணி விடவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க பையனோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவங்க குடும்பத்தை அப்படியே விட்டுற மாட்டாங்க. நீ மாதவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே அவங்களே பண்ணி விடுவாங்க. மாதவன் கூட நீ சேர்ந்து வாழ்ந்தால மட்டும்தான் உனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை மட்டும் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ வைக்கிறதா சட்டம் அப்படின்னு கர்வமான குரல்ல சொன்னா கல்பனா. அதை கேட்ட லதா, நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லாதாமா இருக்கு, ஆனா நடக்கணுமே அப்படின்னு தயங்கிய குரலை கேட்ட லதாவை முறைச்சு பார்த்தா கல்பனா. எப்பவுமே நல்லதே நின்ன லதா, அப்போ எல்லாமே நமக்கு சாதகமா தான் நடக்கும். உனக்கு கையில இருக்கிற வைரத்தை எப்படி பாதுகாத்து வச்சுக்கணும்னே அறிவு சுத்தமா இல்ல. உனக்கு குணமாயிடுச்சுன்னு சொன்ன அப்புறமும் மாதவனை நீ மயக்கி உன் கைக்குள்ள வைக்காட்டி நீ குடும்பம் நடத்துறதுக்கே லாய்க்கு இல்லைன்னு தான் அர்த்தம் அப்படின்னு கோவமா பேசினா கல்பனா. தன்னோட தாய் சொல்றதை கேட்ட லதாவுக்கும் கொஞ்சம் கோவம் வந்துச்சு. சும்மா சும்மா என்னையே சொல்லிட்டு இருக்காதம்மா, அந்த மாதவன் சரியான சாமியாரு. நான் எவ்வளவு தடவை அவன்கிட்ட நெருங்கி போக பார்த்தேன் தெரியுமா, ஆனா எப்பவுமே என்னை ஒதுக்கியே வச்சுப்பாரு அப்படின்னு கவலை குரல்ல சொன்னா லதா. அதை கேட்ட கல்பனா, அதுக்கு அர்த்தம் உனக்கு உடம்பு சரியில்லை, உன்னை எந்த வகையிலையும் தொல்லை பண்ணக்கூடாது அப்படி கூட இருக்கலாம் இல்லையா? அதனால கூட மாதவன் இப்ப வரைக்கும் உன்னை தொடாம இருக்கலாம். ஆனா நம்ம நாளைக்கு சொல்ல போற இந்த உண்மையில ஒருவேளை உனக்கு உன்னோட வாழ்க்கை திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால உன் மனசை போட்டு குழப்பிக்காம இரு, சரியா? நீ இப்போ உன்னோட ரூமுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. என்கிட்ட நீ ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறத பார்த்தா உமா அன்னைக்கு சந்தேகம் வந்தாலும் வரும். நாளைக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு கடவுளை வேண்டிக்கோ அப்படின்னு மகளுக்கு அறிவுரை சொல்லி அனுப்பி வச்சா கல்பனா. மகளை அனுப்பி வச்சுட்டு தன்னோட அறையில ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தா கல்பனா. நாளைக்கு எப்படி இவங்களை சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சவ கடந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை இப்போ நினைச்சு பார்த்தா. அப்போது தன்னோட தங்கை சரோஜாவும் தன்னோட மகள் மல்லிகாவை மாதவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தா. அதுக்காகவே மாதவன் கூடயே எப்பவுமே சுத்திட்டு இருப்பா சரோஜா. அத நல்லா புரிஞ்சிருந்தா கல்பனா. அவளுக்கு தன்னோட மகளை மாதவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எண்ணமா இருந்தது. இப்படி ரெண்டு பேருமே தங்க மனசுக்குள்ள மாதவனை தங்கள் மாப்பிள்ளையா ஆக்கிக்கணும்னு எண்ணம் இருந்த போதிலுமே மாதவனோ தனக்கு அத்தை மகள்களே யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியில இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா தகவல் வந்ததும் கல்பனாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அதனால கல்பனா கல்யாணத்துக்கு போகவே இல்லை. வீட்டுல இருக்கிறவங்களும் மாதவனுடைய முடிவுக்கு ஒப்புக்கவே இல்லை. ஆனா சரோஜாவோ மாதவனுக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லி நடிச்சுட்டு அவன்கிட்டயே ஒட்டிட்டு இருந்தா. மாதவன் எங்க போனாலும் சரோஜாவை கூட்டிட்டு போற மாதிரி பாத்துக்கிட்டா சரோஜா.
மாதவனுக்கு தன்னோட அத்தைகள்ல ஒருத்தியாவது தனக்கு சாதகமா இருக்காளே அப்படின்னு சந்தோஷம். அதனால தன் திருமணத்துக்கு சரோஜாவையும் மல்லிகாவையும் மட்டுமே கூட்டிட்டு போயிருந்தான் மாதவன். அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்ததோ தெரியாது. திடீர்னு மாதவன் தன் மனைவியை விட்டு தனியா சரோஜா கூடயும் மல்லிகா கூடயும் இந்த வீட்டுக்கு வந்தான். காரணம் கேட்டதுக்கு தன்னோட மனைவி தன்னை பிடிக்கலன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போனதா சொன்னான் மாதவன். அதை கேட்ட குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே கோபம் கொந்தளிச்சுது. சரி, எப்படியோ பையன் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டான், அவனை நல்லபடியா இந்த வீட்டுக்கு வர வைக்கணும்னு பெரியவங்க முடிவு பண்ணியிருந்த அந்த சமயத்துல இவன் இப்படி வந்து நின்னதும் எல்லாருக்குமே மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா அதுக்குள்ள மாதவனுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. அவன் வரவும் வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கலங்கி போயிட்டாங்க. ராஜாங்கமோ ரொம்பவுமே கோவத்தோட பேசினார். என்ன பொண்ணுடா அது, கல்யாணமாயி பத்து நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இன்னொருத்தன் கூட ஓடி போயிட்டான்னு சொல்றியே, நீ நல்லா சரியா விசாரிச்சுதானே கல்யாணம் பண்ண, இப்படியா ஒரு பொண்ணு கிட்ட போய் ஏமாந்து நிப்ப அப்படின்னு ராஜாங்கம் கோவத்தோடையும் வருத்தத்தோடையும் கேட்டாரு. உமாவும் தன்னோட பங்குக்கு மாதவனை பார்க்கும் போதெல்லாம் அழுதுகிட்டே இருந்தா. நாங்க சொல்ற பேச்ச நீ என்னைக்கு கேட்டிருக்க? உங்க அத்தை பொண்ணுங்கள்ல ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு இந்நேரம் வந்திருக்கும். இப்படி பொண்டாட்டி ஓடி போயிட்டான்னு வந்து நிக்கிறியே, இனி இந்த ஊருக்குள்ள எப்படி தலை காட்ட முடியும் அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தா உமா. மாதவனுடைய தங்கை ராஜி அண்ணனை பார்க்கும் போதெல்லாம் நிம்மதி இழந்து காணப்பட்டா. இப்படியே ஆறு மாசம் போச்சு. ஒரு நாள் ராஜாங்கமும் உமாவும் மாதவனை கூப்பிட்டு பேசினாங்க. இங்க பாரு மாதவா, நீ ஓடி போன உன் பொண்டாட்டிய நினைச்சு இப்படி உன் வாழ்க்கைய நாசமாக்கிக்கிட்டா என்ன பண்ண முடியும்? இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வேணும் இல்லையா? அதுக்காகவாவது நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா உமா. ஆனா மாதவனும் வேதிக்காவ மனசார காதலிச்சுட்டு அவ ஓடி போனா அப்படிங்கிறதுக்காக அவளை மறந்துட்டு வேறொரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்க அவனுக்கு மனசு வரல. அதனால வேற கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தான். ராஜாங்கமும் எவ்வளவோ கட்டாயப்படுத்தியும் ரெண்டாவது கல்யாணத்துக்கு அவன் ஒத்துக்கவே இல்லை. சரோஜாவும் கல்பனாவும் எத்தனையோ தடவை ராஜாங்கத்திடம் உமா கிட்டையும் கெஞ்சிட்டு போனாங்க. ஆனா மாதவன் கொஞ்சம் கூட அசையவே இல்லை. கல்பனாவோட பொண்ணு லதாவுக்கும் மாதவன்னா உயிர். மல்லிகா சின்ன குழந்தை மாதிரி, வயசு ஆனாலும் அறிவு முதிர்ச்சி சுத்தமா இல்லை. ஆனா லதா அப்படி இல்லை, நல்லா விவரம் தெரிஞ்சவ. அதனால கல்பனாவுக்கு லதாவை மாதவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா. அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி லதாவும் மாதவனை உயிருக்கு உயிரா காதலிச்சா. மாதவனுக்கு திருமணம் நடந்ததை கேள்விப்பட்ட லதா ரொம்ப கோவப்பட்டா. என்கிட்ட மாதவனுக்கு என்ன குறை கண்டாரு, என்னை விட்டுட்டு வேறொரு பொண்ண அவர் எப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கல்பனா கிட்ட எகிரிக்கொண்டே இருந்தா. ஆனா கல்பனா தன்னோட மகளை அமைதிப்படுத்தினா. இதோ பார் லதா, இப்போ நாம பொறுமையா இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
உன்னோட அப்பாவும் என்னை விட்டு ஓடி போயிட்டாரு. அதனால தானே நாம இன்னைக்கு வரைக்கும் என்னோட அண்ணனோட வீட்டுல நம்ம அடைக்கலமா இருக்கோம். எனக்காக என்னோட அண்ணன் உன்னையும் மருமகளா ஏத்துக்க தயாராதான் இருக்காரு. ஆனா மாதவன் தான் பிடியே கொடுக்க மாட்டேங்கிறான். இதுல உனக்கு போட்டியா மல்லிகா வேற வந்து நிக்கிறா அப்படின்னு சொன்ன கல்பனா கிட்ட, அந்த அறவைக்காட்டுக்கு கல்யாணம் வேற ஒரு கேடா அப்படின்னு சொன்னா லதா. அதை கேட்ட கல்பனா, அறவேக்காடோ முழுவேக்காடோ மல்லிகாவுக்கும் மாதவனை கல்யாணம் பண்ணிக்கிற உரிமை இருக்கு இல்லையா? அதனால நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும். உன்னை மாதவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலைய மாதவனுக்கு நீ உருவாக்கணும். அதுக்கு என்ன வழின்னு முதல்ல யோசி அப்படின்னு அறிவுறுத்தினா கல்பனா. தன் தாய் சொன்னதை கேட்ட லதாவும் கொஞ்சம் யோசிச்சா. அம்மா சொல்றதும் சரிதான், இப்போ கோவப்படக்கூடிய நேரமே இல்லை. எப்படியாவது மாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும். அதுக்கு என்ன பண்றது? மாதவனை தன் காதல் வலைக்குள்ள விழ வைக்கவே முடியாது. இத்தனை வருஷத்துல பல முயற்சிகள் பண்ணிட்டான். ஆனா எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சது. அவனுக்கு தன்னோட அக்கா பொண்ணுங்க மேல காதல் வரவே இல்லை அப்படின்னு அவ உணர்ந்திருந்தா லதா. இப்போ என்ன பண்றது? மாதவனுக்கு கல்யாணம் நடந்தது முடிஞ்சது தெரிஞ்சிருச்சு. இப்பயும் கோவப்பட்டுட்டே இருந்தா என்ன பிரயோஜனம்? அவன் பொண்டாட்டி தான் இப்போ ஓடி போயிட்டா இல்லையா? இப்போ ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. கடவுளா பார்த்து நம்மளுக்கு இன்னொரு வாய்ப்பையும் கொடுத்திருக்காரு அப்படின்னு மனசுல நினைச்ச லதா, இத எப்படியும் நழுவ விடவே கூடாது அப்படின்னு முடிவு செஞ்சபடி மூளைய மிகவும் கசக்கி யோசிச்சா. லதாவுக்கு நல்லாவே தெரியும் மாதவனுடைய பிடிவாத குணம். கண்டிப்பா அவன் யாரையுமே இனி கல்யாணமே பண்ணிக்க மாட்டான். அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவனுக்கு அந்த கல்யாணம் பண்ணிக்கொள்ளக்கூடிய கட்டாயத்தை உருவாக்கணும். அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சபடியே இருந்தா. அப்போ திடீர்னு அவளுக்கு எதிரில் ஒரு தொலைக்காட்சியில ஏதோ ஒரு பழைய படம் ஓடிட்டு இருந்துச்சு. அதுல ஹீரோயினுக்கு நோய் அப்படிங்கறனால சாகும் தருவாயில இருந்தவளை அவன் காதலன் அவளுக்கு தாலியை கட்டிட்டு இருந்தான். அதை பார்த்த லதாவுக்கு திடீர்னு ஒரு யோசனை உருவாச்சு. அதன்படி தன்னோட அம்மா கிட்ட தன்னோட யோசனையை சொன்னான். கல்பனாவுக்குமே இந்த யோசனை நல்லாவே பட்டுச்சு. ஆனா அதை செயல்படுத்த நிறைய விஷயங்களை யோசிக்க வேண்டியிருந்தது. அதனால லதா கிட்ட திரும்பி, ஏண்டி இப்போ உனக்கு கேன்சர்னு பொய் சொல்றோம்னு வச்சுக்கோ, ஏன் அதை எப்படி மத்தவங்களை நம்ப வைக்கிறது? இதுக்கெல்லாம் டாக்டர் ரிப்போர்ட் வேணும்டி. அது மட்டும் இல்ல, திடீர்னு உன்னை செக்கப்புக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த டாக்டர் பொய் சொல்லணுமே, அப்ப என்ன பண்றது? அப்படிப்பட்ட டாக்டருக்கு நாம எங்கடி போறது? உன்னோட ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்த தான் நம்மால முடியாது போல இருக்கே அப்படின்னு வருத்தத்தோட சொன்னா கல்பனா. அத பத்தியெல்லாம் நீ ஏமா கவலைப்படுற? இந்த ஐடியா மட்டும் நல்லா இருக்கான்னு சொல்லு. இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மாதவனத்தா என்ன கல்யாணம் பண்ணிக்குவாரா, அதை மட்டும் நீ சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா லதா.
கொஞ்ச நேரம் யோசிச்ச கல்பனா, ம் நீ சொல்ற யோசனை நல்லா தாண்டி இருக்கு. நீ உன்னோட திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ண போறேன்னு முதல்ல சொல்லு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட எப்படியெல்லாம் நடிக்கிறதுன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னா கல்பனா. தன்னோட தாய மெச்சிய பார்வை பார்த்த லதா தன்னோட திட்டத்தை விலாவரியா சொன்னான். இதோ பாருமா, எனக்கு முதல்ல உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல என்னை அட்மிட் பண்ணு. அங்க இருக்கிற டாக்டர் எனக்கு தெரிஞ்சவர் தான். அவர்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டா அப்படி இப்படின்னு போய் சொல்லிடுவாரு. அதனால நீ என்னை அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுல வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு மட்டும் சொல்லு. அங்க ரிப்போர்ட் எல்லாம் ரெடி ஆனதும் எனக்கு கேன்சர்னு சொல்லி முடிச்சிடு. அதுக்கப்புறம் நான் நடிச்சு அவங்கள ஏமாத்திக்கிறேன். சாக போற ஒரு பொண்ணு தன்னோட ஆசையை கேட்ட யாரா இருந்தாலும் நிறைவேற்றி தானே வைப்பாங்க. அப்படி சொல்லி நான் மாதவன் அத்தான கல்யாணம் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா இந்த தடவை அத்தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லவே முடியாது அப்படின்னு தெனாவட்டா சொன்னா லதா. அதை கேட்ட கல்பனாவுக்கும் அவ யோசனை சரியாகவே பட அதன்படி மேற்கொண்டு விஷயங்களை செயல்படுத்தினா. பிறகெல்லாம் மடமடன் நடந்தது. லதாவுக்கு திட்டப்படி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனவ பிறகு கேன்சர்னு சொல்லி மாதவனை தனக்கு தாலியை கட்ட வச்சா லதா. பிறகு அதே டாக்டர் ஸ்ரீதர பின்வரும் நாட்களே அவரையே பொய் சொல்ல வச்சா லதா. டாக்டர் ஸ்ரீதரும் அப்போ பணத்துக்கு ஆசைப்பட்டு லதா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டே இருந்து மாதவனை எல்லா விஷயத்திலும் நம்ப வச்சாரு. ஒரு மருத்துவரே சொன்னதுக்கு அப்புறம் மாதவன் எப்படி நம்பாம போவான்? அதனால லதாவை தன்னோட குடும்பத்தினோட விருப்பத்துக்காக கல்யாணமும் பண்ணிக்கிட்டான் மாதவன். ஆனா அதுக்கப்புறம் அவனால லதாவோட தன்னோட திருமண வாழ்க்கைய இணைச்சிக்கவே முடியல. ஏன்னா அவன் லதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவ சாகும் தருவாயில இருக்காங்கிறதுனால மட்டும்தான். அவளுக்கு கடைசி காலத்துல நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக மட்டும்தான். அதுவும் லதா மாதவனை உயிருக்குயிரா காதலிக்கிறதா சொல்லி இருந்ததுனால அந்த தாலிய மாதவன் அப்போ கட்டினான். ஆனா அதுக்கப்புறம் லதாவோட உடல்நிலையை கருதி அவன் அவளை தொடவே இல்லை. ஆனா அவனுக்கே நல்லா தெரியும், அவன் தொடாம இருந்தது லதாவோட உடல்நிலைக்காக மட்டும் இல்ல, அவனுடைய மனசுல வேதிகா மட்டும்தான் நிறைஞ்சிருந்தா. அதனாலதான் எந்த பொண்ணையும் அவனால தொட முடியாம போயிடுச்சு. இதையெல்லாம் சொல்லி லதாவை புண்படுத்த அவன் விரும்பல. அதனால லதாவை நோயாளியா பார்த்து அவளுக்கு மிகவும் கவனத்தோடையே நல்லா பாத்துக்கிட்டான் மாதவன். இப்படியே நாட்கள் போச்சு. லதாவுக்கு தன் நோயாளி அப்படின்னு சொல்லியிருந்ததுனால மாதவன் தொடாமல் இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல வருத்தத்தை தான் கொடுத்துச்சு. அந்த வருத்தம் சில நாட்கள்ல கோவமா கூட மாறி இருந்தது. பிறகு மாதவனை ஒரு நாள் நெருங்கி தனக்கு குழந்தை ஆசை இருக்கிறதாவும் சொன்னான். ஆனா மாதவனும் தனக்கு இனி குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு வாய்க்குசாம பொய்ய சொல்லி லதாவை சமாதானப்படுத்தினான். லதாவால இத நம்ப முடியாட்டியும் மாதவனை அதுக்கப்புறம் அவளால தொல்லை பண்ணவே முடியல.
நாட்கள் பல சென்றதும் திடீர்னு ஒரு நாள் தனக்கு தன் குழந்தை கிடைச்சிருச்சுன்னு போன்ல குடும்பத்தினர்கிட்ட சொன்னான் மாதவன். அதுக்கப்புறம் தான் வேதிகாவும் குழந்தையும் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. இதையெல்லாம் இப்போ நினைச்சு பார்த்தா கல்பனா, நாளைக்கு அதே ஸ்ரீதர் டாக்டரை வச்சு லதாவுக்கு குணமாயிடுச்சுன்னு சொல்லணும். அவங்க நம்பாம போனா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சபடியே இருந்த கல்பனாவுக்கு நாளைக்கு என்னெல்லாம் உமா கிட்டையும் மாதவன் கிட்டையும் பேசணும்னு மனசுல ஒத்திகை பாத்துக்கிட்டா. இவங்க ரெண்டு பேரை மட்டும் சமாளிச்சா மட்டும் பத்தாது, அவளுடைய தம்பி ராஜாங்கத்தையும் கண்டிப்பா சமாளிச்சே ஆகணும். தன் தம்பி அக்காக்களின் மீது ரொம்ப அன்போட இருந்தாலுமே சில விஷயங்கள்ல ராஜாங்கம் கண்டிப்போட தான் இருப்பாரு. நேர்மையா நடக்கணுங்கிறது அவருடைய வாழ்க்கையில குறிக்கோளாகவே வச்சிருந்தாரு. அதனாலதான் இவ்வளவு குறுகிய காலத்துல இவ்வளவு பெரிய பணக்காரர் ஆனாரு. அதனால ராஜாங்கத்திடமும் என்னெல்லாம் பேசணும்னு மனசுல ஒத்திகை பாத்துக்கிட்டா கல்பனா. இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த பிரச்சனைய சமாளிச்சு லதாவுக்கு நோய் எதுவுமே இல்லைன்னு முடிச்சிடணும், மாதவன் கூட சேர்ந்து வாழ வைக்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் கல்பனாவோட குறியா இருந்தது. ஏன்னா வேதிகா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து மாதவனுடைய பார்வையும் அவனுடைய செயல்களும் கல்பனாவுக்கு துளி கூட பிடிக்கல. அன்னைக்கு ஒரு நாள் இரவு தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு இருமல் வந்ததுனால தண்ணீரை தேடினா கல்பனா. அப்போ தன்னோட அறையில தண்ணீர் இல்லாதனால கீழே போய் தண்ணீர் பிடிக்க நினைச்சு கீழே போனவ ஒரு வினாடி அதிர்ந்து போய் நின்னான். ஏன்னா அப்போ வேதிகாவோட அறையிலிருந்து மாதவன் வெளியில வந்துட்டு இருந்தான். அதை பார்த்தவளுக்கு உடம்பெல்லாம் பதறி போச்சு. பாவி மகளே, உன்னோட வாழ்க்கை நாசமாயிட்டு இருக்கே அப்படின்னு மனசுல புலம்புனவாறு தண்ணி கூட எடுக்காம அமைதியா அவளோட அறைக்கு வந்து படுத்துக்கிட்டா கல்பனா. இதையெல்லாம் லதா கிட்ட சொல்ல கல்பனாவுக்கு மனசு வரல. ஏன்னா லதா ரொம்ப கோவக்கார பொண்ணு. ஏதாவது ஏடா குடமா செஞ்சுட்டா அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கு தீர்வு அப்படிங்கறதே இல்லாம போயிடும். இது ரொம்ப மிகவும் நுட்பமான விஷயம். வேதிகாவை மாதவன் ஒருவேளை காதலிச்சிருக்கலாம். அவனுடைய குழந்தைய வேதிகா நல்லபடியா பார்த்துட்டு இருந்ததுனால ஒருவேளை அந்த காதல் வந்திருக்கலாம். ஆனா அத இப்போ லதா கிட்ட சொல்லி அவளை மேலும் கோவப்படுத்த கல்பனா இஷ்டப்படல. நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும். இப்போ வேதிகாவை மாதவன் கிட்ட இருந்து பிரிக்கணும். அதுக்கு லதாவை மாதவன் கூட சேர்க்கணும். இவ்வளவுதான் விஷயம். இதையே மனசுல உரு போட்டவ நாளைக்கு என்னெல்லாம் பேசணும், எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு மனசுல சொல்லிட்டே கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தா கல்பனா. இங்க இப்படி போக கல்லூரிக்கு போன ராஜியோ அங்க மகிழனை பார்த்தவ அதிர்ச்சி அடைஞ்சா. ஏன்னா அவனுக்கு சஸ்பெண்ட் கொடுத்து பத்து நாள் கூட இன்னும் ஆகல. அஞ்சே நாட்கள்ல கல்லூரியில இருந்த அவனை பார்த்து அதிர்ச்சி உற்ற ராஜி கிட்ட மகிழன் தேடி வந்து பேசினான். அப்போ அவ கேண்டீன்ல ஃப்ரெண்ட்ஸோட உட்கார்ந்து பேசிட்டு இருந்தா.
அப்ப அங்க ராஜியை தேடி வந்த மகிழனை பார்த்து ராஜி அதிர்ச்சியுற்று மெல்லமா எந்திரிச்சு நின்னா. அவ பக்கத்துல வந்த மகிழன், என்னடி அப்படி முழிச்சிட்டு நிக்கிற? இவனை சஸ்பெண்ட் பண்ணி பத்து நாள் கூட ஆகலையே, அதுக்குள்ள இவன் எப்படி வந்து நிக்கிறானே அப்படின்னு யோசிக்கிறியா? அது தாண்டி ஒரு அரசியல்வாதியோட மகிமை. உங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து என்ன சஸ்பெண்ட் பண்ணா உன் அண்ணன் பெரிய ஹீரோ ஆயிடுவானா அப்படின்னு நக்கலா கேட்டவன், ஆமா இந்த ஒரு வாரமா நான் காலேஜ்ல இல்லாம நீ ரொம்ப சந்தோஷமா இருந்த போல, உனக்கு இருக்குடி இரு, உன் அண்ணனை கூட்டிட்டு வந்து என்ன மிரட்டி பாக்குறியா? நான் உங்க அண்ணனை வச்சு மிரட்டினா எப்படி இருக்கும் தெரியுமா? உன் அண்ணனுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நானு நினைச்சியா? நான் திருப்பி மிரட்ட ஆரம்பிச்சா அவ்வளவுதான், உங்களால எதையுமே தாங்கிக்க முடியாது. இந்த மாதிரி எல்லாம் சின்ன புள்ள மாதிரி பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நான் நிக்க மாட்டேன். நான் முடிவு பண்ணா உங்க அண்ணன் என் கால் கடியில வந்து விழுவான் பாக்குறியாடி என்று கண்களில் கொலை வெறியோட ராஜியை பார்த்து மிரட்டினா மகிழன். அதை கேட்ட ராஜிக்கும் கோவம் வந்தது. சும்மா சும்மா இப்படி வந்து மிரட்டிட்டு இருக்காதீங்க, போங்க போய் படிச்சு உருப்படுற வழியை பாருங்க. இப்படி ஒரு பொண்ணு பின்னாடி சுத்தி உங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிக்காதீங்க. என்னோட அண்ணனை பத்தி பேசுற அருகதை யாருக்குமே இல்லை. அவரெல்லாம் உழைச்சு சாப்பிடக்கூடியவர். உங்களை மாதிரி அப்பாவோட செல்வாக்குல வாழணும்னு எங்க அண்ணன் எப்பவுமே நினைக்க மாட்டார். எங்க அண்ணா எனக்கு எப்பவுமே ஹீரோ தான் அப்படின்னு சொன்னவள முறைச்சு பார்த்தான் மகிழன். ஹீரோவா? அதையும் நான் பாக்குறேன்டி அப்படின்னு அவளை முறைச்சபடியே அங்கிருந்து போனான் மகிழன். அங்கிருந்து போன மகிழனுக்கு ராஜியை எப்படியாவது தன்னோட காதல் வலைக்குள்ள விழ வைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இப்ப போயிருந்தது. அவ அண்ணனை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இப்போ மேலோங்கி இருந்தது. அவனை என்ன பண்ணா பழி வாங்க முடியும் அப்படின்னு யோசிச்சவன் அவனுடைய பலவீனமே ராஜிதான் அப்படிங்கறத நல்லா உணர்ந்திருந்தான். அதனால ராஜியை என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அவளை என்ன பண்ணா மாதவன் தங்கிட்ட வந்து கெஞ்சிட்டு நிப்பான் அப்படின்னு யோசிச்சவன் சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்தான். அந்த முடிவை செயல்படுத்த என்னெல்லாம் செய்யணும்னு தன்னோட மனசுல திட்டம் போட்டுக்கிட்டே இருந்தான் மகிழன்.